அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
Mia.
நான் Mayu.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேத்தியான் காணொளி பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். ஸோ இன்னைக்கு என்ன காணொளி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க காணொளிக்கு போலாம். ஓ, என்னம்மா இது? ஸோ இன்னைக்கு என்ன காணொலின்னு யோசிப்பீங்க. அதுக்கு முன்னாடி இருங்க, வடிவா போட்டுட்டு. ஓகே, நாளைக்கு தோத்தன் சொந்தாக். ஸோ தோத்தன் சொந்தாக்குக்கு வந்து சில பேர், எல்லாரும் இல்லை, சில சில பேர் வந்து கிறிஸ்மஸ் மரத்தை வச்சிருவாங்க, வச்சு டெக்கரேட் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ இன்னைக்கு என்ன காணொலினா, நானும் குட்டிமாவும் சேர்ந்து கிறிஸ்மஸ் மரத்தை தான் டெக்கரேட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டோம். ஏன்னா நாளைக்கு நாங்கள் எழுந்திருக்கும் போது கிறிஸ்மஸ் மரம் இருக்கிற மாதிரி. இன்னைக்கு காணொலி கொஞ்சம் லேட்டாக தான் வரப்போகுது. ஸோ பட் நானும் குட்டிமாவும் சேர்ந்து செய்ய போகிறோம். ஒவ்வொரு ஒரு வருஷம் நாங்கள் வந்து கலர் தீம் செலக்ட் பண்ணுவோம். என்ன குட்டி, லாஸ்ட் இயர் வந்து ரெட் அண்ட் ஒயிட் செஞ்சோம். இந்த இயர் வந்து என்ன கலர் செய்ய போகிறோம் குட்டி?
Green and gold.
Green and gold. So வாங்க பார்க்கலாம் டெக்கரேட் பண்ணுறத. ஒவ்வொரு ஒரு இடத்துல எடுத்தாருங்களா அம்மாக்கு? இல்லை பெருசாக எடுத்தாங்க குட்டி முதல்ல.
Okay.
ஒவ்வொரு ஒரு இடத்துல வந்து ஒவ்வொரு ஒரு மாதிரி செய்வாங்க. நாங்கள் வந்து எங்கட முறையை காட்டுறோம். பெரிய கோல்ட் டெக்கரேட் பண்ணுறதெல்லாம் அந்த பார்த்து அதை செய்யணும் இது செய்யணும்னு இல்லை,
நான் பண்ண போலாமா? நான் பண்ணலாமா?
நீங்கள் எடுத்து தாங்க.
Okay.
அவட்ட ஒன்று கொடுங்க வைக்கிறது குழுவுறது.
லாஸ்ட்டாக ஸ்டாரை வைக்க போகிறது எங்களோட குட்டி தான். ஸோ Mayu, நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எங்கே எங்கே மிஸ் ஆகுதுன்னு. நான் சும்மா கொழுவிக்கிட்டு இருக்கேன். கோல்ட் தாங்க குட்டி, அல்ல க்ரீனை ஃபர்ஸ்ட்டுக்கு தாங்க எல்லாத்தையும்.
Okay.
நான் மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
மிக்ஸ் பண்ணி தரட்டா அப்பா சொல்கிறார்.
ஒரு கோல்ட், ஒரு கிரீன்.
லாஸ்ட் இயர் வந்து, அதாவது அதுக்கு முன்னே வந்து நாங்கள் நூலில் கட்டினோம். இந்த வாட்டி இப்படி இது என்ன சொல்லுவாங்க, கொழுக்கினா ஏதோ ஒரு கொழுக்கின்னு சொல்லுவாங்க, அதை வாங்கினோம். என்னன்னா ஜாக்கிரதையா இருக்கணும். காரணம் என்ன Mayu,
கலண்டரும்.
Mummy,
கலண்டரும் விடுங்க குட்டி, கலண்டரும் விட உடஞ்சிரும்.
நான் உடைஞ்சிடும்.
அதான் உடஞ்சிரும்.
நான் போன வருஷத்தானால நான் ரொம்ப உடைச்சி.
போன வருஷம் ரொம்ப உடைச்சிட்டாங்களாம். So yeah,
Green.
nine gold. So dashing through the snow.
எனக்கு பிடிச்சது கிறிஸ்மஸ் சீசன். எனக்கு கிறிஸ்மஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த சீசன்னாலே ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
என் குட்டிக்கும் பிடிக்குமா. ஸோ அதனால தான் சில பேர் வந்து என்ன சொல்றது, கிறிஸ்மஸுக்கு 1 வீக்குக்கு முன்னாடி தான் மரத்தை வைப்பாங்க.
ஓ மம்மி,
வைப்பாங்க. நாங்கள் ஏர்லியா வைக்கிறோம். அதாவது தோத்தன் சொந்தாக்கு வைக்கிறோம். கொலுக்கிங்கம்மா.
கொழுக்கி எனக்கு தெரியல. கொழுக்கி எங்கேயோ இருக்கு.
ஓகே, பரவாயில்ல.
இங்க இருக்கு.
அது பரவாயில்ல, பரவாயில்ல.
நானும் பண்றேன். நானும் போட்டு தரேன்.
யா, போட்டு தாங்க. இது எங்கே இருந்து விழுந்த Mayu? ஏ, இது பெரிய கொலுக்கி வேணாம் குட்டி.
மம்மி பெருசா போடலாமே.
இல்லை குட்டி, பெருசு வந்து செட் ஆகாத ஒரு விஷயம். அதுவும் கிறிஸ்மஸ் டைம்ல, சரியா? ஸ்னோ இருந்துச்சுன்னா அது வேற லெவல். ஸோ அது இந்த வருஷம் நடக்குமான்னு தெரியாது.
நீங்க தான் வச்சுருங்க இப்ப.
இப்போ நான் அந்த வெளுத்தேன். பெருசு வேணும் குட்டி எனக்கு. சின்னதெல்லாம் கடைசியாக கொள்ளுவோம்.
சின்னதெல்லாம் நான் தான் கொள்ளுவேன். போயிட்டா மம்மி?
இல்லை குட்டி, போடுங்க. எங்க மாட்டலான்னு தான் தெரியாம இருக்கு. எப்பவும் லைட்டை போட்டுட்டு தான் பால்ஸ் கொள்வணும், பால்ஸை மாட்டணும். நாம
ம் கோல்ட்.
இருங்கம்மா, இருங்கம்மா, வரேன். விழுந்துக்கிட்டு இருக்கு இன்னைக்குன்னு பார்த்து கொழுக்கியும் போயிருச்சு. இங்க இருக்கு.
என்னங்க குலுக்கி மட்டும்?
இருங்க வரேன். Green, thank you.
Green.
Kannst du mir eine andere Grün geben? Das helle Grün? Ja, das ist perfekt.
Okay.
Das, ja, das ist schön. Hier, ich hab das.
Nein, warte. Gibt es?
Das ist zum Sehen, da kann man das hier.
Noch mal ganz schöne, ganz schöne. Hm? Es ist alles ein bisschen kaputt.
Ist alles ein bisschen kaputt.
Mhm. Hier, Mami.
Warte kurz. நாங்கள் நீங்கள் ஒன்று மாட்டுங்க பாப்போம் கோல்ட் கலரில். எங்கே நம்ம பார்த்து மாட்டுங்க. ஸோ நாங்கள் டெக்கரேட் பண்ணிவிட்டு காணொலியை தொடர்றோம். ஸோ மரம் ஒரு வழியாக டெக்கரேட் பண்ணிட்டோம். ஒவ்வொரு வருஷம் நாங்கள் எங்களோட ட்ரெயினை கீழே வைப்போம். இங்கே பாருங்கள், இப்படி பொருள் பெட்டிக்கு ஸ்டோரேஜ் பண்ணி இந்த ட்ரெயின் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வைக்கலாம். லைக் மரத்தில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சுத்த வரம் செய்யலாம், இல்லைன்னா கீழேயும் வைக்கலாம். நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வைக்கலை, தெரியாது, பார்ப்போம் என்ன மாதிரின்னு. ஃபர்ஸ்ட்டுக்கு தண்டவாளத்தை போடுவோம்.
ஏதோ சொல்ல நினைக்கிறீங்க, சொல்லுங்க Mayu. ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
தண்டவாளம் தான் ரயில் ஓடும்.
எனக்கு தெரியும் தானே நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு.
இப்படிதான் பப்பி ஒவ்வொரு வருஷமும் சொல்லுறார், கேட்க முடியல.
எதுவா?
ஒவ்வொரு வருஷம் அப்பா இப்படிதான் சொல்றேன், நான் கேட்டதா? இது எத்தனை வருஷமான சொத்து இது அப்படியே.
அம்மா, உங்களுக்கு ஹெல்ப் தேவையா?
என்னம்மா?
ஹெல்ப் தேவையா?
இல்லை
ப்ளீஸ், நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
இல்லை, இது அவன் பூட்டிட்டு வைப்போம் கீழே போறங்க குட்டி.
நான் தான் வைப்பேன்.
யா, நீங்கள் தான் வைக்கிறது. இருங்க,
இந்த வருஷம் நான் ஸ்டாண்ட் வைக்க போறேன், இது நானும் வைக்க போறேன்.
இன்னும் ரெண்டு வரும். கலண்டுருச்சு. இது ஃபிட் பண்ணுறதுல தான் இருக்குது. அண்ட் then next week வந்து ஃபர்ஸ்ட் அட்வென்ட். ஸோ அதுக்கும் கேண்டில் எல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் அதெல்லாம் செட் பண்ணணும். அதெல்லாம் இனி ஒவ்வொரு ஒரு விஷயமா கிறிஸ்மஸுக்கு செட் பண்ண.
மரத்துக்கு அடிச்சுட்டு போட்டாலே.
அப்படியா? எந்த பக்கத்தில்? எந்த பக்கத்தில்? ஓகே,
தாத்தா வரப்போறாரு.
இருங்க. தவழுவோம். சின்ன வயசுல தவழல போல, இப்போ தவழ்றேன். ஓகே, விழுந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம். ஏமா இன்னொரு தண்டவாளத்தை எடுத்தாங்க குட்டி.
இன்னும் ரெண்டு தான்.
இது எங்க இருந்து விழுந்துச்சு Mayu?
கொடுங்க கொடுங்க, நான் தரேன். ம், ரெண்டே கொடுங்க. ரெண்டுலேயும் நீங்கள் ஒன்றை குறைக்கிறடா குறைக்கலாம், இல்லை பெருசாக இருக்கலாம்.
யா, வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். ஆனால் I think குறைக்க தான் வேணும். இல்லை, ஒரு தண்டவாளம் மிஸ்ஸிங் ஆகுது இல்லையா?
அவ்வளோதான்.
அப்படின்னு உடஞ்சிருச்சா?
இல்லை.
குறைச்சி போடுங்க. குறைச்சி போட்டீங்கன்னா ட்ரெயின் கணக்காக நிற்காம ஓடும்.
இல்லை, உடஞ்சிருச்சு ஒரு தண்டவாளம்.
No.
S, சொல்கிறேன் குட்டினா.
No.
இதுக்கு ஓகே. ஒரு தண்டவாளம் மிஸ்ஸிங்னு நினைக்கிறேன். எத்தனை வருஷம் என்ன Mayu?
Ho, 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 கிறிஸ்மஸ் தாத்தா வர்றாரு, ட்ரெயின்ல வர்றாரு.
ட்ரெயினில் வரட்டும் அவரு. ஆனால் எங்களுக்கு தண்டவாளம் மிஸ் ஆகுது.
மிஸ் ஆயினா மிஸ் ஆகட்டும்.
இல்லை இல்லை, ஒரு ஜாயிண்ட் மிஸ் ஆகுது Mayu.
இதை உடைச்சிடாங்க.
ஆனால் ஓகே தாங்க. ஸோ தண்டவாளத்துக்கு ட்ரெயினை விடுவோம். இனி அடுத்தது
அதில் ஒரு பட்டியல் ஓட விடுங்க.
அவர் ஓட விடுவா, பாப்போம் ஓடுறாரு என்ன. ஏத்தோ இறக்கெல்லாம் போயிட்டு வாராரு பாத்தீங்களா எங்கட சாண்டா. அங்கே தாங்க. ஓகே வெயிட் பண்ணுவோம் இவங்களை.
நீ அடுத்த பட்டியை பிடிச்சி திருப்பி ஒன்று ஓட விடணும். அப்படிதான் ஓட விடுறது தண்டவாளத்துக்கு. அடுத்த ஒரு எல்லா லோட்டையும் போட்டு ஓட விடுறது.
இவர் கடைசி பெட்டி. ஓகே ஓகே இந்தாங்க. குட்டி சாண்டா ஓடுறது.
இதான் வந்துட்டீங்களா?
இல்லை இல்லை குட்டி வெயிட் பண்ணுங்க.
ஒடுங்கிட்டு
ஓகே இனி
இது போட போறோம்.
இனி லாஸ்ட் பெட்டியை
லாஸ்ட்டுக்குள்ள
இன்னும் மாட்டுறதுக்கு இன்னும் பெட்டியல் இருக்கு, பட் இவ்வளோ போதும்.
நோ
இல்லை குட்டி, அது நாங்கள் வேணும்னா வாங்கி போடலாம், ஆனால் எங்களுக்கு இது போதும் தானே.
நோ, நிறைய பண்ணணும்.
நிறைய பண்ணணுமா? பாருங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாரு 4 பெட்டியிலுக்கு. ஓகே இங்க பாருங்க ஃபிட் பண்றதுக்கு மரத்துல இங்க பாருங்க எப்படின்னு
மரம்.
பெட்டி. ஓகே சாண்டா ஆஃப் பண்ணுவோம். ஆனா யோசிச்சு பாருங்க, மரத்துல ஃபிட் பண்ணி போடும்போது நல்லா இருக்கும். ஆனா
அம்மா இல்ல கொழுட்டையில வைட்டா போட போறோம்.
இல்லை குட்டி, ஒவ்வொரு ஒரு வருஷம் நாங்கள் ஸ்பெஷலாக வாங்குவோம். அது ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸுக்கு அது ஒரு கதை. மயோட ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸுக்கு இது வாங்கினோம், ஞாபகம் இருக்கா Mayu? ஸ்விஸ்ல செலிப்ரேட் பண்ண ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸுக்கு. அண்ட் then வியாவோட ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸுக்கு நாங்கள் சாண்டா ஒன்று வாங்கினோம். அதை மாட்டலாம் வேணும்னா
அதனால நான் குட்டியா இருக்கேங்க.
நீங்கள் பிறக்கும் போது.
பக்கத்தில் பக்கத்தில் பண்ணுங்க.
ஏன்னா ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் வேணாம். இது ஒன்று இங்கே மேரி கிறிஸ்மஸ் அண்ட் சாண்டாவை வந்து நல்ல மேலே மாட்டுவோம்.
அது வந்து எங்களுக்கு ஞாபகார்த்தமாக இருக்குது. இப்போ இந்த மரம் இருக்குது தானே, இந்த மரத்துக்கு வந்து நான் சொன்னேன் ட்ரெயினை ஃபிக்ஸ் பண்ணுறேன். நான் ட்ரெயினை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இப்படி ரெண்டு இருக்குது. ரெண்டை வந்து எப்படிங்க போகிறோங்க
கரண்ட் போட போது
காட்டிடுவோம். இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தடி கொடுத்துருக்காங்க வெளியே எடுக்கிறதுக்கு. வெளியே எடுத்து போட்டு சாண்டா சுத்த வர விழாலும் நல்லா இருக்கும். நாங்கள் அதை பார்த்து செய்வோம். என்ன Mayu, அதை பார்த்துட்டு செய்வோம். ஓகே, இப்போ ஃபைனல் டச் என்னன்னா ஸ்டார் வைக்கிறது. ஸோ குட்டிமா, உங்களோட ஸ்டூல் எடுத்துட்டு வாங்க. அல்ல அம்மா தூக்கவா? வாங்க, இருங்க, அம்மா அவருக்கு செட் பண்ணி தரேன். ஓகே, ஏன்னா வீட்டில் சின்னவங்க அவங்க தான். ஸோ அவங்க வைக்கட்டும். ரெண்டு கையாலையும். Jawohl. Machst du es gerade rein? Fest.
Mami, gibt es
Nein, mach, mach. Mach einfach rein, Mami macht es dann fest rein. Ist gut. Okay.
Wo
அம்மா, ஓகே. அம்மா சேர்த்து வைங்க. ஓகே, gut. Jetzt kannst du அம்மா ஃபிட் பண்ணுறேன், இருங்க. வச்சுட்டாங்க.
ஹார்ட்டே போயிருக்கும் போல.
இனி ஃபிட் பண்ணி நடுவுக்கு கொண்டு வரோம். Mayu நேராக இருக்கா?
ப்ளூ.
அங்கால போகணுமா?
ப்ளூ வைக்கணுமா?
ஆனால் ஸ்டார் எப்படி வைப்போமா? Ich glaube, so ist gut, gell?
So ist gut.
So இதுதான் எங்களோட கிறிஸ்மஸ் டெக்கரேஷன், கிறிஸ்மஸ் ட்ரீயோட டெக்கரேஷன். ஸோ எங்களோட கிறிஸ்மஸ் மரம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். Alexa, Twinkly Licht ausmachen.
Okay.
இப்போ பாருங்க, லைட் இல்லாமல் காட்டுறோம்.
நல்லா இருக்கு.
லைட் இல்லாமல் காட்டுறோம், பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ லைட்ஸ் ஆன் பண்ணிட்டு காமிப்போம் Mayu. Alexa, Twinkly Licht anmachen.
Okay.
இப்போ இந்த லைட்லேயும் ஒரு இது இருக்கு, என்னன்னா காமிக்கிறேன். லைட்டு, அதாவது ட்விங்க்லின்னு வாங்க இஷ்டப்படுறவங்க வாங்கலாம். இது வந்து கொலப்ரேஷன் கிடையாது எதுவும். பட் டைமரில் செட் பண்ணி நீங்கள் விடலாம். அதுவாகவே அந்த ஆப் ஒன்று இருக்குது, டைமரில் செட் பண்ணி விடலாம். அண்ட் இன்னொன்று, இப்போ உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பிங்க் கலர் மாற்றினேன்னா பாருங்க, ஷோ பண்ணும்போது வராது, தெரியும் தானே? எக்ஸ்ப்ளோர். ஸோ வெயிட், ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி ஆப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு வைஃபைல. ஸோ அலெக்ஸா மூலமாக அதை காமிக்கலாம். ஏன் என்னோட இது ஒர்க் பண்ணல?
எனக்கு தெரியல.
ஓகே, இப்போ பாருங்கள், லைட் சேஞ்ச் பண்ணுறேன். ஃபோன்லேயே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அதில் இது அண்ட் ரொம்ப கம்மியான எலக்ட்ரிசிட்டியில் ஒர்க் பண்ணுது. இது கலர் கலர் லைட்ஸ், ரெயின்போ. இது 3 லைட். எங்களுக்குன்னு ஒரு ஃபேவரட் இருக்குது. ஸோ அந்த
இதுதான் நல்லா இருக்கு. முதல் போனது
இதுவா this one,
இது இல்லை, கோல்ட் கலர்.
அதான் சேர்ந்து தான் வரும்.
No. Pink.
வியாக்கு பிங்க் தான் பிடிக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்க,
Pink color போடுங்க mummy. Please pink.
ஒவ்வொரு ஒரு கலரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் நான் டைமரில் விட்டுருக்கேன். டைமரில் விட்டுனால அதுவாகவே ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும். என்னோட டைமிங் வந்து இது நல்லா இருக்குல்ல, இதை எடிட் பண்ணலாம். உங்களுக்கு ஃபுல்லாக எல்லோ இல்லையா வேணும்?
No, full yellow எனக்கு வேணாம்.
உங்களுக்கு கோல்டாக வேணுமாயோ?
கோல்டு தான் வடிவாக இருக்கு. பிங்க் வடிவாக இருக்காது.
No.
பிங்குக்கு ரெட் கலர் திங்ஸ் போட்டிருந்தா பிங்க் வடிவாக இருக்கும்.
இங்கே பாருங்க, இந்த கலரை பாருங்க.
லைட்டர் பார்க்கணுங்க. இப்போ சேஞ்ச் பண்ண கலர்ஸ் மேலே கிளம்புங்க.
No.
இப்போ பாருங்க, க்ரீன் தானே வருது Mayu, அப்போ க்ரீனை போட்டு விடுவோம்.
க்ரீன் லைட்டுக்கு க்ரீன் மரத்துக்கு லைட் போட்டால் வடி இருக்காது.
கோல்டு தான் போடணும். இது நல்லா இல்லையா?
No. எனக்கு தெரிஞ்சு பிங்க் தான் நல்லா இருக்கும்.
பிங்கா?
Yay, pink.
இதுவும் ஓகே.
இதுதான் சொன்ன பிங்க் கலர், அந்த பீச்சி
இது ஓகே, ஆல் ரைட்.
இப்படி சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்கும். இது
லைட்டு போடும்.
லைட்டை போடுவோம்.
குட்.
ட்ரெயின் ஒருக்கா ஓட விடுங்க மம்மி.
என்னம்மா
ட்ரெயின் ஒருக்கா போடுங்க ப்ளீஸ்.
அது பிறகு
ஓகே.
இருங்க,
ஏன் குட் மாத்துறீங்க பிறகு.
கீழே சுத்தி இருக்குது.
இது ஓகேயா?
முதல் போட்டால் அப்படியே என்ன சொன்னாங்க?
ஓகே, நாங்க
உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் திருப்பி மாற்றி பண்ணிக்கலாம்.
<laughs> அதான் அடிக்கடி நடக்கும். ஸோ
நெக்ஸ்ட் வீக் எனக்கு தெரிஞ்சு பிங்க் கலர்.
இல்லை, வியா சொன்ன மாதிரி அந்த பிங்க் வர்ற மாதிரியே விட்டுருவோம்.
பிங்க்
அதை போட்டு, அதானே போட்டேன்.
ஓ, இது பிங்க்.
ஸோ ஃபைனலி நானும் என்னோட சாண்டாவோட கிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நம்புகிறேன். எங்களோட கிறிஸ்மஸ் ட்ரீ உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நம்புகிறேன். ஸோ தண்டவாளத்துல இருந்து விழுந்துட்டாரு. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. கொண்டு மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு நேரத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் உங்களோட கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சிட்டீங்களான்னு சொல்லுங்க. ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் Thiru. Bye.